Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். திருப்பிக் கொள்வோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினாலே வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல் என்று சொல்லப்படுகிறது. ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் அப்படின்னா அவரோடு கூட ஒரு ஐக்கியத்தை வைத்துக் கொள்ள முடியாது. அவர் என்னுடையவராக நான் ஆக்கிக் கொள்வதற்கு நான் சில காரியங்களை நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, செய்ய வேண்டியதா இருக்கு. அந்த வசனம் சொல்லுகிறது, ஆஹ் கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினாலும் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாகிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும் படிக்கும் என்று அப்படியே ஒரு ப்ரொலாங்கா அவர் சொல்லிக்கிட்டே போறார். அப்ப எனக்கும் கிறிஸ்துவுக்கும் ஒரு ஐக்கியம் உண்டு. எபேசியர் ஒன்னு மூணு இப்படியாக சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறது. So we have an union with Christ. வெறும் கம்யூனியன் மட்டுமல்ல, அது ஒரு அடையாளம். ஆஹ் ஞானஸ்தானத்தின் மூலமாக நம்ம அவரோடு கூட ஒரு அடையாளமாக இருக்கிறோம். ஆஹ் அவரோடு கூட நாம் இருக்கிறோம் என்பதுக்கு பல காரியங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கை முறை, அனுதினம் அவரோடு இருக்கிறதான நம்ம உறவு, ஜெபம், வேத வாசிப்பு, நாம் பிறருக்கு செய்கிற காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையை அவருக்காக மாற்றுவது, அவருக்காகவே வாழ்கிறது, பிதாவின் சித்தத்தை அறிந்து கொள்வது, இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, அப்ப யூனியன் வித் கிரைஸ்ட், கிறிஸ்துவோடு எனக்கு ஒரு ஐக்கியம் உண்டு என்று சொன்னால் நாம் சில காரியங்களை உங்களோடு கூட பார்ப்போம். கிறிஸ்துவும் கிறிஸ்தவர்களை குறித்து நாம் பார்க்கலாம். ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூணு இப்படியாக சொல்கிறது, எப்படி எனில் சகோதரரே, யூதேயா தேசத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான தேவனுடைய சபைகள் நீங்கள் பின்பற்றினவர்களாகி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சபை என்பது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான ஒரு காரியமாக இருக்கிறது. கிறிஸ்துவர்களும் சபையும், சபை சரி கிறிஸ்துவின் சரீரமாக சபையாக இருக்கிறது. அடுத்தது பார்க்கிறோம், அவர்கள் கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாக இணைச்சார்கள் இருக்கிறார்கள். So Christians are in Christ, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுள்ளாக இருக்கிறார்கள். அடுத்தது கிறிஸ்துவர்கள் அவரோடு கூட இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் புது சிருஷ்டியாக இருக்கிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்கிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்படுகிறது. அப்போ கிறிஸ்துவோடு ஒருவர் ஐக்கியமா இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு புது சிருஷ்டியாய் காணப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. புது சிருஷ்டியே பிரதானம் என்பதையும் பவுல் என்ன செய்கிறார் சொல்லுகிறார். விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, ஆஹ் புது சிருஷ்டியே காரணம் என்பதை பார்க்கிறோம். New creation is matter itself, the Bible says. அப்ப பிலீவர்ஸ் இன் கிரைஸ்ட் அடுத்தது பார்க்கும் பொழுது விசுவாசிகள் கிறிஸ்துவுக்களாக இருக்கிறார்கள். எபேசியர் ஒன்னு ஒன்னு சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துனுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு எபேசுவில் கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசித்து இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது. அவர் ஒவ்வொரு விசுவாசிகளும் சபையாரும் அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புது சிருஷ்டியா என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து இங்கே மாம்சமாய் வெளிப்பட்ட பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருந்த சில விஷயங்களில் நாமும் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். உதாரணத்துக்கு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டால் அவரோட பங்கு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிராபோஜனம் அப்பம் பார்த்தீங்கன்னா அவர்களோடு கூட பங்கு தேவன் நமக்கு என்ன செய்யறார், புதிய உடன்படிக்கை வைக்கிறார் என்பதில் பார்க்கிறோம். அதை தாண்டி இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கலாம். ஆஹ் கிறிஸ்துவோடு நாம் பாடுபடுகிறவர்களாகவும் இருக்கிறோம். ரோமர் எட்டு பதினேழு சொல்லுகிறது, ரொம்ப அழகான ஒரு வசனம். நாம் பிள்ளைகள் ஆனால் சுதந்திரரும் ஆமே, தேவனோட சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்கு நான் விடுதலையா இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ளாக எனக்கு வெறும் ஐஸ்வர்யம் மாத்திரமே உண்டு என்று நாம் சொல்லுவோம் என்றால் நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம். அது அப்படி அல்ல. நாம் அவரோடு கூட பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த மகிமைக்கு நாம் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். அவரோட பாடுபடுகிறபடியினால் அப்படி ஆகும் என்று ரோமர் எட்டு பதினேழு சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களாகிய நாம் பிக்கப்பட்ட சரீரத்துக்கு கூட நமக்கு பங்கு உண்டு. ஒன்னு கொலோசியர் ஒன்னு கொரிந்தியர் புத்தகம் பத்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை வாசிக்கிறேன். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடனே இரத்தத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடனே சரீரத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளாக என்னென்ன டெனாமினேஷனாலும் இருக்கட்டும், யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்களோ, மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ, அவருடைய வார்த்தையை பின்பற்றி நடக்கிறார்களோ, அவருடையவா இருக்கிறார்களோ, ஒருவனை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து சிலுவை சுமந்து வருகிறான். இப்படிப்பட்ட காரியங்களாம் பார்க்கிறோமே. சரி, நான் விசுவாசிக்கிறேன், கிறிஸ்துவுடன் நான் இருக்கிறேன், அப்படி நான் இருப்பேன் என்று சொன்னால் அவருடைய பாடுபட்டதான அந்த அந்த அப்ப சரீரத்தில் எனக்கு ஐக்கியம் உண்டு என்பதை நாம் பார்க்கிறோம். இரத்தத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? நாம் பட்சிக்கிற அப்பமும் நாம் பிற்கிற அப்பமும் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா ஒரே சரீரமா இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பிக்கப்பட்ட சரீரத்தோடு மாத்திரமல்ல, நாம் சிலுவையில் அவரோடு கூட அறையப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஆறு ஆறு சொல்லுகிறது, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டார் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆறு எட்டு சொல்லுகிறது, ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமே ஆனால் அவருடனே கூட பிழைத்திருப்போம் என்று நம்புகிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நான் கிறிஸ்துவிற்குள்ளாக நான் அறையப்பட்டிருக்கிறேன். அந்த மனுஷன் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டாயிற்று என்று பவுல் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த சரீரம், இந்த எண்ணம், சிந்தை இவையெல்லாம் கிறிஸ்துவுடனே கூட அறையப்பட்டதா இருக்கிறதா? வேதம் சொல்லுகிறது, கோதுமை மணி மண்ணில் மடிந்தால் ஒழிய அது மிகுந்த பலன், மடிந்ததை ஆனில் மிகுந்த பலன் தரும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவுக்காக எதையும் லாபமான அனைத்தையும் நஷ்டம் குப்பையுமா எண்ணுகிறதான சுபாவம் எப்பொழுது முழுமை அடைகிறது என்று சொன்னால், நான் அவரோடு கூட அறையப்பட்ட அனுபவம் எனக்கு இருக்கும் பொழுதுதானே. இந்த பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடி பாவம் சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக, வெறும் வெறும் பாவம் என்று சொல்வது வெறும் இச்சையோ இல்லை என்றால் வெறும் களவு பொருள் இது மாத்திரமல்ல, முழுமையாக தேவன் விரும்பாத எல்லாமே பாவமே. அவருக்கு பிரித்ததான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அவரோடு கூட ஐக்கியப்படுகிறதான ஒரு காரியத்தை கர்த்தர் விரும்புகிறார். எட்டாம் வசனம் சொல்வது, ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமே ஆனால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். கொலோசியர் ரெண்டு இருபது சொல்கிறது, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்தது உண்டானால் இனி உலக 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 வழக்கத்தின்படி பிழைக்கிறவர் பிழைக்கிறவர்கள் போல இராதபடி என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நான் சிலுவையில் அவரோடு அறையப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது கிறிஸ்துவுடனே கூட நான் நான் மரித்தவனாய் இருக்கிறேன். நான் பழைய மனுஷன் அல்ல, புதிய மனுஷனாய் இருக்கிறேன். அவரோடு கூட எனக்கு உடன்படிக்கை உண்டு. ஒரு புத்தியுள்ள மணவாட்டியாக, பரிசுத்தமான மணவாட்டியாக அவருக்காக நான் ஆயத்த பண்ணப்படும்படியாக, நான் மாறும்படியாக, ஒரு புது சிருஷ்டியாக இருக்கும்படியாக, உலகத்திற்கு தேவன் ஒருவர் உண்டு என்றும் அவர் நாமம் கிறிஸ்து என்பதையும் வெளிப்படுத்தும்படியாக, அவரால் இல்லாமல் மீட்பு இல்லை என்பதை வெளிப்படுத்தும்படியான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் சுயம் சாம்பலாய் மாறுகிற ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும். கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு உவமையை சொல்வார். யோவான் பதினைந்துல இருந்து வாசிக்கிறேன், பதினைந்து ஒண்ணுல இருந்து வாசிக்கிறேன். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். எனில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிறது கொடி எதுவோ அது அதிக கனி கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆங்கிலத்துல புரூன் என்று சொல்லப்படுகிறது. அதை வெட்டி விடுகிறார். எதுக்கு? அதிக கனி கொடுக்கும்படியார். நம்ம நினைக்கலாம், நம் கிறிஸ்துவுக்குள் வர வர சில நேரங்கள் நெருக்கங்கள் வருகிறது, உபத்திரவங்கள் வருகிறது. இது எல்லாம் தேவனுடைய மகிமைக்காக, தேவனுடைய ராஜ்யத்தின் மகிமைக்காக, நம்மிலே தேவன் வெளிப்படும்படியாக, நாம் மாறும்படியாக இதையெல்லாம் அவர் செய்கிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமா இருக்கிறீர்கள். Yes, the word of God cleanses. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடி நிலைத்திராவிட்டால் அது நான் அது தானாய் கனி கொடாத மாட்டது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நான் அவரோடு கூட இணைக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை எப்பொழுதும் கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்குள்ளே இருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், எங்களுக்கோ கிறிஸ்து இயேசுவின் சிந்தை எங்களுக்குள்ளாக இருக்கிறது.
நான் மேன்மை பாராட்ட வேண்டும் சொன்னால் கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டேன். எதிலும் கிறிஸ்து, எப்பொழுதும் கிறிஸ்து, கிறிஸ்து, கிறிஸ்து மேசியாவை குறித்தே அவன் பேசிக்கொண்டவனாய் காணப்படுகிறான். அவருக்காகவே வாழ்ந்தவனாய் காணப்படுகிறான். பிதாவின் சித்தத்தை செய்தவனாய் பவுல் காணப்பட்டதை போல, இயேசு காணப்பட்டதை போல நாமும் இருக்கிறது அவசியமா இருக்கிறது. அதற்கு நான் அவரிலே நிலைத்திருக்க வேண்டும், அவர் வார்த்தையில் நிலைத்திருக்க, கீழ்ப்படுகிறவனாய், ஆவியானவர் எந்த வகையிலும் துக்கப்படுத்தாதபடி என்னுடைய இருதயத்துல அவர் பேசுகிறவராய், பாவத்தை உணர்த்துகிறதானவராய் இருந்து அதை விட்டு விலகுகிறவனாய் ஒரு சுத்தமான வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவாராக. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னில் ஒன்னிலும் நான் அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. If you want to have some kind of fruit or divine fruit for the kingdom, நீங்கள் தேவராஜ்யத்துக்கென்று நல்ல ஒரு கனியை கொடுக்க வேண்டும் நீங்கள் விரும்புவீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்து அல்லாமல் முடியாது, அவருடைய வார்த்தை அல்லாமல் முடியாது, அவருடைய ஆவியானவர் இல்லாமல் முடியாது, அவருடைய சுத்தமாக்குதல் இல்லாமல் முடியாது, அவர் நம்மை சிட்சிப்பில் இல்லாமல் அது முடியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்போ இக்கால பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்க அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்னில் ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்டு கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவர்கள் எரிந்து போகும். இந்த சூழ்நிலை நமக்கு வரக்கூடாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களிடத்துல பேசுவார் என்று சொன்னால், உங்கள் இருதயத்தில் அவர் சொல்லுவார் என்று சொன்னால், கர்த்தரிடத்துல நீங்கள் ஒப்புவீங்க, கர்த்தரோட ஒப்புரவாகுங்க. கர்த்தர் அதை மன்னிக்கிறவராய் இருக்கிறார், புது பலன் தருகிறவராய் இருக்கிறார். பழைய மனிதன் அல்ல, புதிய மனுஷனாய் பார்க்கிறார். தூரத்துல வந்த இளையகுமாரனை அவர் பார்க்கும் பொழுது ஓடி தழுவி கொண்டாரே. தொடர்ந்து வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். மிக மிகுந்த கனிகளை கொடுக்க கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். இயேசுவுக்கு நான் சீஷன் என்று சொன்னால் பிதாவின் சித்தத்தை செய்கிறவனாய் அவரை மகிமைப்படுத்துகிறதான ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, எப்படி நம்மோடு இருக்கிறார்னா ஒரு மேய்ப்பனை போல இருக்கிறார். தாவீது சங்கீதத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் என் மேய்ப்பராய் நான் தாழ்ச்சியடைவேன், அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளாய் நாம் நடத்துகிறார். அவருடைய பா அவர் நம்ம நடத்துகிற பாதை, அவர் இல்லாமல் அந்த பாதை இல்லை. அவர் நம்மோடு கூட இருந்து அதை நடத்துகிறார். கோணலான காரியங்கள் எவைகளா இருந்தாலும் அதை மாற்ற அவரால் கூடும். தேவன் நம்மோடு இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன். யோவான் பத்துல இருந்து பத்து பதினொன்னுல இருந்து சொல்லப்படுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இந்த மேய்ப்பன் தானே நமக்கு ஜீவன் கொடுத்தார். நல்ல மேய்ப்பன் அல்லவா?
இந்த கொடூரமான அந்த உலகத்துல தேவன் அனுதினமும் நம்மளை பாதுகாக்கிறாரு. அவருடைய அன்பு நம்மளை சூழ்ந்து பாதுகாத்து நம்மளை இழுத்துக் கொள்கிறது. பதினான்காம் வசனம் சொல்கிறது, நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிற போலவே போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிற போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன். அவர் நம்மளை அறிஞ்சிருக்கிறார், நாம் அவர் அறிய வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பிதாவையும் குமாரனையும் அறிவதே நித்திய ஜீவன். அது இங்கே இருக்கிறார். இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது அன்றே கர்த்தர் சொன்னார். பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, இந்த தொழுவத்தில் உள்ள உள்ளவைகள் அல்லாமல் வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும், அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். அது நம்மளை குறித்தான் கர்த்தர் சொன்னார். புறஜாதியர்களை குறித்து கர்த்தர் சொன்னார். முதலாவது யூத ஜனத்துக்கு அவர் எல்லா காரியங்களையும் பேசினாலும் நம்மை அவர் மறக்கவில்லை, நம்மை நினைவு கூர்ந்தார். நாம் அவருக்கு பாளையத்துக்கு புறம்பே தூரமாய் காணப்பட்டோம். ஒரு அருகில வருகிறதுக்கு எந்த தகுதியும் அல்ல. ஆனால் கிறிஸ்து நமக்காய் அவர் அந்த கேடு அடைந்தார், சிலுவைக்கு கடந்து போனார், தன்னை வெறுமையாக்கினார். அது மாத்திரமல்ல, இன்றும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்காக ஒரு ஜீவன் உண்டு, எனக்காக ஒரு நல்ல மேய்ப்பன் உண்டு, அவர் என்னை மறப்பதே இல்லை, உங்களை மறப்பது இல்லை. பெற்ற தாய் மறக்கலாம், தகப்பன் மறக்கலாம், எல்லாரும் மறந்து போகலாம், அவர் உங்களை மறப்பதில்லை. ஒரு காலம் உண்டு, சோர்ந்து போகாதே. கர்த்தர் உங்களை அவர் உயர்த்த ஒரு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்பது, என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், அப்பொழுது உங்கள் ஆத்மாக்கு ஆம் அமைதல் உண்டாகும். எஸ், ரெஸ்ட். தேவன் அப்படிப்பட்ட காரியத்தை தருகிறார். உங்கள் இருதயம் சலசலப்பு கொண்டு இருக்கிறதா? கர்த்தரிடத்துல இருந்து ரெண்டு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், சாந்தமும் மனத்தாழ்மை. அது தேவனிடத்திலிருந்து மாத்திரமே கற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆளுகிறது. இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும், உலகமே நம்மளை கைவிட்டு போனாலும் நம் சார்பாய் கர்த்தர் நிற்பார். உங்களுக்காய் அவர் எல்லாவற்றையும் செய்ய போதுமானவராய் இருக்கார். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமான கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தரோடு கூட இரு, நீங்கள் வாழுங்கள். அவர் கொடுத்த ஆவியானவர் உங்களை நித்தமும் நடத்துவார். மகா வறட்சியான காலங்களில் ஆத்மாவை அவர் திருப்தியாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென் and God bless you.